அபிஷேகம் எதற்கு? அடங்கி சேவிப்பதற்கு. அடங்கி சேவித்தல். யோசேப்பின் மீது இருந்த அபிஷேகம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் என்ன, அந்த அபிஷேகம் அவனுக்கு தரிசனத்தை கொடுக்கிறது. சொப்பனத்தின் வாயிலாக அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய கிருபைகள் சொப்பனத்தின் மூலம் வரும், தரிசனத்தின் மூலம் வரும். நீங்கள் நித்திரை செய்கிற பொழுது வருகிறது சொப்பனம், கண் திறந்தாலே காணப்படுகிறது தரிசனம். இது ஆவிக்குரிய மனக்கண்கள் காணப்படுகிறது. இதெல்லாம் பரிசுத்தாவினுடைய கிரியைகள் தான். அது நம்ம யோவேலில் வாசிக்கிறோம். கடைசி நாட்களை மாம்சம் யார் மீது ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுதும் குமாரனும் குமாரத்தியும் தீர்க்கதரிசனம் உரைப்பார்கள், வாலிபர மூப்பர்களும் தரிசனம் காண்பார்கள், சொப்பனம் காண்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தாருடைய அருள்மழையினுடைய ஒரு கிருபையும் ஒரு ஸ்லாக்கியம்தான் இந்த சொப்பனங்கள். தீர்க்க தரிசனம் சொப்பனங்கள் வரும், அதே சமயத்தில் தரிசனங்கள் வரும். நேரே கர்த்தர் வாயில் இந்த வார்த்தையை வைத்து உரைக்க செய்கிற பொழுது அது அப்படியே நிறைவேறும். அந்த காலத்தில் அது ஒன்றும் தெரியாது, ஒரு புல் பூண்டு பூச்சி எதுவும் இருக்காது. திடீர்னு அந்த இடத்துல ஒன்று எழும்பு என்று சொன்னால் அது எழும்பும். நல்லா போய் கொண்டு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னால் அந்த பிரச்சனை அப்பொழுது உரைக்கப்படுகிற பொழுது எல்லாமே சுமூகமாக போய்கொண்டிருக்கும், சமாதானத்தோடு போய்கொண்டிருக்கும். ஒரு காலகட்டம் வரும், தேவனுடைய வார்த்தை நிறைவேறுகிற வேலையில் அந்த தனிப்பட்ட மனுஷனை கர்த்தர் அங்கீகரிக்கிற விதத்திலும், அதே சமயத்தில் அந்த வாசனத்தை பெறுகிற ஜனங்கள் தேவபக்திக்குரிய ஜனங்களாக இருக்கிறது நிமித்தமும் அவர்களை இன்னும் தேவபக்திக்குள் வர செய்வதற்காகவும் தேவன் இத்தகைய காரியங்களை அனுப்புவார். தீர்க்க தரிசனத்தை குறித்து ஒரு சின்ன விளக்குரை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அபிஷேகம் எதற்கு? இந்த அபிஷேகம் இருந்தால்தான் நீ தீர்க்க தரிசனம் உரைக்க முடியும், ஆராதிக்க முடியும். நீங்கள் என்னென்ன கிருபைகள் தாளந்துகள் எல்லாம் அந்த அபிஷேகத்துக்கு உட்பட்டு இருக்கிறதோ அதெல்லாம் வரும். ஆனால் தாளந்து வேற, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாளந்து வேற. எல்லாரும் வாசிக்கிறாங்க, யாருக்காவது விடுதலை கிடைக்கதான்னு கேட்டால் சில பேருக்கு மன ஆறுதல் கிடைக்கும், சில பேருக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், மறுபடியும் அந்த அதிருப்தி உள்ளே வந்துடும். தாவீது வாசித்தான், சவுல் விடுதலை பெற்றான். விடுதலை தரக்கூடிய விதத்திலே வருகிறது ஆவியானோர் மட்டும்தான். தாளந்துகள் எவ்வளோ இசை கல்லூரிகள் இருக்கிறது, எவ்வளோ இசை நிபுணர்கள், வல்லுநர்கள், பேராசிரியர்கள், வித்துவான்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு ஒரு காதுக்கு சுகம், இனிமை, ஒரு பொழுதுபோக்கு அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சுகம் வருகிறது, விடுதலை வருகிறது, அற்புதம் நடைபெறுகிறது என்றால் அதில் தெய்வீகம் இருக்கிறது என்ற அர்த்தம். அந்த தெய்வீகம் இயேசுவின் நாமத்தில் வருகிற பொழுது அந்தி கிறிஸ்துவினுடைய இசைக்கு நாம் தூரமாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். அந்த அந்த இசையினுடைய வல்லமை உங்களை பரிசுத்தப்படுத்தணும், உங்கள் சுபாவ கிளைகளை மாறு செய்யணும். அபிஷேகத்தை குறித்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இது சபையார் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓடுகிறதும் ஓடியாகிறதுமா இருக்கக்கூடாது, நிதானித்து பார்க்கணும் எல்லாத்தையும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே,